இல்ல பேசுங்க. போலீஸ் வரட்டும் வாங்க. இப்ப போலீஸ் இங்க வரட்டும் வாங்க. நான் பத்திரிகை ரிப்போர்ட் தான். இன்னும் கொஞ்ச நேரத்துல உங்க வீடியோ பூரா வருது பாருங்க. இல்ல இல்ல, நான் சாமி கும்பிடுறேன், நான் இந்து மதத்துல இருக்கிறேன். நீங்க ஏன் வந்து இங்க வந்து கிறிஸ்டின் சர்ச் எங்களை வாங்க, நீ அங்க வந்து நோட்டீஸ் கொடுக்குறீங்க? வாங்க,
நான் என்ன சொல்றேன், நீ எத்தனை வீடியோனாலும் எடு, உனக்கு பிடிக்கலையா வாங்காத.
என்கிட்ட வந்து கொடுக்காதீங்க. நாங்க வேற சாமி கும்பிடுறோம்னு சொல்றோம்.
வேண்டாம்னா வேண்டாம்னு சொல்லு.
நீங்க நான் என்ன சொல்றேன், நீங்க பேசுங்க. நீங்க ஏன் கொண்டாந்து கொடுக்குறீங்க?
மோடிக்கு அனுப்பு,
நீங்க ஏன் கொண்டாந்து கொடுக்குறீங்க சொல்லுங்க.
நாங்க கொடுப்போம்.
நாங்க ஏன் மோடிக்கு அனுப்புறோம்?
அதை கேட்க உனக்கு ரூல்ஸே கிடையாது.
என் கடையாண்ட வந்து எங்களை கேட்க கூடாது. இது என் வீடு. இங்க ஏன் வரீங்க? இங்க ஏன் வந்து கேக்குறீங்க?
வேண்டாம்னாலும் விட்டுரு.
ஏன் கேக்குறீங்க? ஏன் மத மாற்றம் பண்ணதுக்கு வரீங்க? இன்னும் கொஞ்ச மனசு மாற்றம் மத மாற்றம் கிடையாது. நாங்க ஒரு சாமி கும்பிடுறோம். உங்க சாமி நீங்க உங்க இடத்துல இருந்து கும்பிடுங்க.
வேண்டாம்னா வேண்டாம்.
யார இப்ப என்ன பண்ணிக்கிறீங்க? கையில என்ன வச்சுக்கிட்டு என்ன பண்ணிக்கிறீங்க? இப்ப என்ன பண்ணிக்கிறீங்க?
ஆமா, அதான்
இப்ப என்ன பண்ணிக்கிறீங்க நீங்க சொல்லுங்க. இப்ப நீங்க உங்க கையில சீட்டை வச்சுக்கிட்டு என்ன பண்ணிக்கிறீங்க?
நான் சொல்றேன் கேளு.
எங்களுக்கு கொடுக்குறீங்க, தெருவுல கொடுக்குறீங்க, அது தேவையில்லை. இதனாலதான் பிரச்சனை வரது. நீங்க பேசுங்க. நீங்க எதுக்கு வந்து என்கிட்ட ஏன் கேக்குறீங்கப்பா? என்கிட்ட வீட்டுல யாரு இருக்காங்கன்னு ஏன் கேக்குறீங்க? ஏன் கேக்குறீங்க? என்கிட்ட வந்து ஏன் கேக்குறீங்க? என்கிட்ட வந்து யார் கேக்குறீங்க? ஒரே நிமிஷம் இல்ல பேசுங்க. போலீஸ் வரட்டும் வாங்க. இப்ப போலீஸ் இங்க வரட்டும் வாங்க. நான் பத்திரிகை ரிப்போர்ட் தான். இன்னும் கொஞ்ச நேரத்துல உங்க வீடியோ பூரா வருது பாருங்க. இல்ல இல்ல, நான் சாமி கும்பிடுறேன், நான் இந்து மதத்துல இருக்கிறேன். நீங்க ஏன் வந்து இங்க வந்து கிறிஸ்டின் சர்ச் எங்களை வாங்க, நீ அங்க வந்து நோட்டீஸ் கொடுக்குறீங்க? வாங்க,
நான் என்ன சொல்றேன், நீ எத்தனை வீடியோனாலும் எடு, உனக்கு பிடிக்கலையா வாங்காத.
என்கிட்ட வந்து கொடுக்காதீங்க. நாங்க வேற சாமி கும்பிடுறோம்னு சொல்றோம்.
வேண்டாம்னா வேண்டாம்னு சொல்லு.
நீங்க நான் என்ன சொல்றேன், நீங்க பேசுங்க. நீங்க ஏன் கொண்டாந்து கொடுக்குறீங்க?
மோடிக்கு அனுப்பு,
நீங்க ஏன் கொண்டாந்து கொடுக்குறீங்க சொல்லுங்க.
நாங்க கொடுப்போம்.
நாங்க ஏன் மோடிக்கு அனுப்புறோம்?
அதை கேட்க உனக்கு ரூல்ஸே கிடையாது.
என் கடையாண்ட வந்து எங்களை கேட்க கூடாது. இது என் வீடு. இங்க ஏன் வரீங்க? இங்க ஏன் வந்து கேக்குறீங்க?
வேண்டாம்னாலும் விட்டுரு.
ஏன் கேக்குறீங்க? ஏன் மத மாற்றம் பண்ணதுக்கு வரீங்க? இன்னும் கொஞ்ச மனசு மாற்றம் மத மாற்றம் கிடையாது. நாங்க ஒரு சாமி கும்பிடுறோம். உங்க சாமி நீங்க உங்க இடத்துல இருந்து கும்பிடுங்க.
வேண்டாம்னா வேண்டாம்.
யார இப்ப என்ன பண்ணிக்கிறீங்க? கையில என்ன வச்சுக்கிட்டு என்ன பண்ணிக்கிறீங்க? இப்ப என்ன பண்ணிக்கிறீங்க?
ஆமா, அதான்
இப்ப என்ன பண்ணிக்கிறீங்க நீங்க சொல்லுங்க. இப்ப நீங்க உங்க கையில சீட்டை வச்சுக்கிட்டு என்ன பண்ணிக்கிறீங்க?
நான் சொல்றேன் கேளு.
எங்களுக்கு கொடுக்குறீங்க, தெருவுல கொடுக்குறீங்க, அது தேவையில்லை. இதனாலதான் பிரச்சனை வரது. நீங்க பேசுங்க. நீங்க எதுக்கு வந்து என்கிட்ட ஏன் கேக்குறீங்கப்பா? என்கிட்ட வீட்டுல யாரு இருக்காங்கன்னு ஏன் கேக்குறீங்க? ஏன் கேக்குறீங்க? என்கிட்ட வந்து ஏன் கேக்குறீங்க? என்கிட்ட வந்து யார் கேக்குறீங்க? ஒரே நிமிஷம் இல்ல பேசுங்க. போலீஸ் வரட்டும் வாங்க. இப்ப போலீஸ் இங்க வரட்டும் வாங்க. நான் பத்திரிகை ரிப்போர்ட் தான். இன்னும் கொஞ்ச நேரத்துல உங்க வீடியோ பூரா வருது பாருங்க. இல்ல இல்ல, நான் சாமி கும்பிடுறேன், நான் இந்து மதத்துல இருக்கிறேன். நீங்க ஏன் வந்து இங்க வந்து கிறிஸ்டின் சர்ச் எங்களை வாங்க, நீ அங்க வந்து நோட்டீஸ் கொடுக்குறீங்க? வாங்க.
நான் என்ன சொல்றேன், நீ எத்தனை வீடியோனாலும் எடு. உனக்கு பிடிக்கலையா வாங்காத.
என்கிட்ட வந்து கொடுக்காதீங்க. நாங்க வேற சாமி கும்பிடுறோம்னு சொல்றோம்.
சொந்தமா?
ஆ?
வேண்டாம்னா வேண்டாம்னு சொல்லு.
நீங்க நான் என்ன சொல்றேன், நீங்க பேசுங்க. நீங்க ஏன் கொண்டாந்து கொடுக்குறீங்க?
மோடிக்கு அனுப்பு.
நீங்க ஏன் கொண்டாந்து கொடுக்குறீங்க சொல்லுங்க.
நாங்க கொடுப்போம்.
நாங்க ஏன் மோடிக்கு அனுப்புறோம்?
அதை கேட்க உனக்கு ரூல்ஸே கிடையாது.
என் கடையாண்ட வந்து எங்களை கேட்க கூடாது. இது என் வீடு. இங்க ஏன் வரீங்க? இங்க ஏன் வந்து கேக்குறீங்க?
வேண்டாம்னாலும் விட்டுரு.
ஏன் கேக்குறீங்க? ஏன் மத மாற்றம் பண்ணதுக்கு வரீங்க? இன்னும் கொஞ்ச நேரம் மனசு மாற்றம் மத மாற்றம் கிடையாது. நாங்க ஒரு சாமி கும்பிடுறோம். உங்க சாமி நீங்க உங்க இடத்துல இருந்து கும்பிடுங்க.
வேண்டாம்னா வேண்டாம்.
யார இப்ப என்ன பண்ணிக்கிறீங்க? கையில என்ன வச்சுக்கிட்டு என்ன பண்ணிக்கிறீங்க? இப்ப என்ன பண்ணிக்கிறீங்க?
ஆமா, அதான் பண்றோம்.
இப்ப என்ன பண்ணிக்கிறீங்க நீங்க சொல்லுங்க. இப்ப நீங்க உங்க கையில சீட்டை வச்சுக்கிட்டு என்ன பண்ணிக்கிறீங்க?
நான் சொல்றேன் கேளு.
எங்களுக்கு கொடுக்குறீங்க, தெருவுல கொடுக்குறீங்க, அது தேவையில்லை. இதனாலதான் பிரச்சனை வர்றது. நீங்க பேசுங்க. நீங்க எதுக்கு வந்து என்கிட்ட ஏன் கேக்குறீங்கப்பா? என்கிட்ட வீட்டுல யாரு இருக்காங்கன்னு ஏன் கேக்குறீங்க? ஏன் கேக்குறீங்க? என்கிட்ட வந்து ஏன் கேக்குறீங்க? என்கிட்ட வந்து யார் கேக்குறீங்க? ஒரே நிமிஷம்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை.